வணக்கம் மக்களே. கறிவேப்பிலை இலையோடைய தண்ணீர் ஒரு கிளாஸ் கொதிக்க வைத்து நீங்கள் தினமும் குடித்தால் போதும், அட்டகாசமான நிறைய நன்மைகளை கண்ணால் பார்க்க முடியும். சரி வாங்க, அது என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம் மக்களே. ஸோ வந்து அற்புதமான ஒரு உடலை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய ஒரு ரெமெடி அப்படின்னு சொன்னால் இதுதான். ஸோ கறிவேப்பிலை ஒவ்வொரு இந்திய குடும்பத்திலும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு நறுமண பொருள். ஸோ ஒரு சிறப்பு நறுமண பொருளாக வந்து இருக்கக்கூடிய இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தினா மட்டும் ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது வந்து சாப்பிட்றதுனால, அதாவது அந்த தண்ணீரை குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் உடலை வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விதத்தில் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலை ஆரோக்கியமாக குறைக்கும்னா எப்படி சொல்லுங்கள்? காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை நீர் குடிப்பது உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கறிவேப்பிலையில் நிறைஞ்சிருக்கக்கூடிய பண்புகள் தலைமுடி ஆரோக்கியத்திற்கு உதவுது. வெறும் வயிற்றில் கறிவேப்பிலை நீர் அருந்துவது மயிர்கால்களை வலுப்படுத்துவதுடன் வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கிறது. முன்கூட்டியே நரையை வந்து தடுப்பது முதல் உச்சந்தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டம் அளிப்பது வரை நிறைய நன்மைகளை வந்து பெறக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. ஸோ அதுக்கப்புறம் செரிமானத்திற்கு உதவும். கறிவேப்பிலையில் செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடிய நொதிகள் நிறைஞ்சிருக்கு. இவை ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை வந்து ஊக்குவிக்கிறது. ஸோ கறிவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு அளிக்குது. செரிமான அமைப்பை வந்து மெதுவாக தூண்டுவதன் மூலம் குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. இதன் ஒரு இயற்கையான பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா குடலில் கடுமையான அல்லது திடீர் விளைவுகளை ஏற்படுத்தாமல் மலச்சிக்கலை போக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கறிவேப்பிலை நீரில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சதாகும். இது உடலை வந்து உற்சாகப்படுத்த உதவுது. இவை உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து மேம்படுத்த உதவி செய்யுது. இதில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடி உங்களுடைய புற்றுநோய் மற்றும் நாள்பட்ட பிரச்சனைகளை வந்து போக்குது. ஸோ கறிவேப்பிலை நீர் அருந்துவது உடலில் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்த உதவுது. கறிவேப்பிலை தண்ணீரை குடிப்பது தசைகள் மற்றும் நரம்புகள் தடை அடைவதுடன் மன அழுத்தத்தை போக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் வயிற்றில் காலை வேளையில் நீங்கள் வந்து கறிவேப்பிலை தண்ணீரை குடிக்கலாம். ஸோ ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை எடுத்து அதை வெது வெதுப்பான நீரில் ஊற வச்சுட்டு பின்பு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்ட வேண்டும். இதன் ஆரோக்கிய நன்மைகள் வந்து நம்மளுடைய வயிற்றில் ரொம்பவே வந்து ஆரோக்கியத்தை அள்ளி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, கறிவேப்பிலையை சும்மா ஒரு பொருளாக நினைக்காம அதை பயன்படுத்திட்டு வாங்க. மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒன்றாக கருதப்படுது. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.